நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினெட்டு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஐந்து பத்து. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் ஓர் சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இச்சிறியோருள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். கவனமாயிருங்கள். இவர்களுடைய வானதூதர்கள் என் விண்ணகத்தின் தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிந்தனை. இன்று காவல் தூதர்களை நினைவு கூறுகின்றோம். படைப்புகளுள் சிறந்த படைப்பு வானதூதர்களும் மனிதர்களும் என்று கத்தோலிக்க மறைக்கல்வியில் படிக்கின்றோம். இந்த வானதூதர்களை மக்கள், சிறப்பாக குழந்தைகள் விரும்புகின்றார்கள். அவர்கள் பிள்ளைகளின் கவர்ச்சிக்குள்ளானவர்களாக இருக்கின்றார்கள். அதற்கு ஒரு காரணம், நாம் படங்களிலே பார்க்கின்ற சம்மனசுக்கள் பிள்ளைகளின் கரங்களை பிடித்து கொண்டு நடந்து செல்பவர்களாக காண்பிக்கப்படுகின்றார்கள். சில வேளைகளில் ஒரு பாலத்தால் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகும்போது அந்த பாலம் உடைந்திருக்கும். அந்த உடைந்த இடத்திலே சம்மனசுக்கள் கவனமாக ஒரு பிள்ளையை கையை பிடித்து கூட்டிக் கொண்டு போவதாக அந்த படம் இருக்கும். இப்படி ஒவ்வொருவரையும் பாதுகாப்போடு வழிநடத்தி செல்லுவதே காவல் தூதர்களின் புனிதமான கடமையாகும். இது கடவுளால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையுமாகும். காவல் தூதர்களை பற்றி புனித பசில் கூறுகின்றார், தொடக்கம் முதல் இறப்பு வரை மனித வாழ்வை சூழ்ந்து நின்று கொண்டு காத்து கொள்வதும் பரிந்து பேசுவதும் காவல் தூதர்களே. ஒவ்வொரு நம்பிக்கையாளருக்கும் அருகில் ஒரு வானதூதர் நின்று கொண்டு அவரை பாதுகாத்தும் அவரை ஓர் ஆயன் போல நின்று நிலைவாழ்வுக்கு வழிநடத்தியும் கொண்டிருக்கின்றார் என்று கூறுகின்றார். பெரிய பெரிய தலைவர்களுக்கு காவலாளிகள் இருப்பதை இந்த உலகத்தில் நாங்கள் பார்க்கின்றோம்.
அவர்கள் முக்கியமான இரண்டு பணிகளை செய்வர். ஒன்று, எதிரிகளிடம் இருந்து வருகின்ற ஆபத்துக்களில் இருந்து காத்து கொள்வார்கள். இரண்டு, ஒரு காவலாளி யாரை காவல் செய்கின்றாரோ அவர் செய்கின்ற அனைத்தையும் அவர் செய்கின்ற பாவத்தையும் கூட பார்த்து கொண்டிருப்பார். இதனால் அவருடைய தனிமை அல்லது அந்தரங்கம் கண்காணிக்கப்படுகிறது. அவர் செய்கிற தீமைகளும் பாவங்களும் கண்காணிக்கப்படுவதால் அவர் மற்றவர்களின் தீர்ப்புக்கும் உள்ளாவார். ஆனால் காவல் தூதர்கள் தீர்ப்பளிக்க மாட்டார்கள். அவர்கள் அன்போடு செயலாற்றுபவர்கள். இரகசிய தன்மையை முழுமையாக பேணுவார்கள். எங்கள் நலனில் மட்டுமே அக்கறை கொள்வார்கள். இதனை நம்புவது அல்லது இப்படி ஒருவர் இருப்பதே நம்ப முடியாததாக இருந்தாலும், அப்படியான ஒருவர் இருந்தாலும் அவர் காவல் தூதரின் வடிவில் இருக்கிறார் என்பதே உண்மையாகும். எமக்கு தரப்பட்டுள்ள காவல் தூதர் உண்மையே. அவர் கூர்மையான வல்லமையுள்ள அறிவு கொண்டவர். அவருடைய திருவுளம் எப்போதும் முழுமையாக கடவுளின் திருவுளத்தோடே இணைந்தே இருக்கும். இத்தகைய காவல் தூதர் எங்களை பாதுகாப்பதற்கும் எங்களை விண்ணகத்திற்கு வழிநடத்துவதற்காகவுமே எங்களுக்கு தரப்பட்டுள்ளார். நாங்கள் பாவம் செய்து வழிதவறி போனாலும் எங்களை மீண்டும் கடவுளிடம் கொண்டு வருவது வானதூதரே. நாம் அச்சம் கொள்கின்ற போது, கஷ்டப்படுகின்ற போது எம்மை காப்பவரும் துணிவை தருபவரும் கடவுளின் அமைதியை எமக்கு தருபவரும் காவல் தூதரே. கடவுள் எவ்வளவோ கொடைகளையும் அருளையும் நேரடியாகவே எமக்கு தரக்கூடியவராக இருந்தாலும் காவல் தூதர்களின் ஊடாகவே அல்லாமல் அவை தரப்படுவதில்லை. இந்த காவல் தூதர்களின் முழுமையான ஆழமான அன்பையும் பாதுகாப்பையும் அக்கறையையும் விண்ணகத்திலேயே நாம் உணர்ந்து கொள்வோம். செபம். எனக்கு காவலாயிருக்கிற என் நேச சம்மனசே, தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட எனக்கு ஞான வெளிச்சம் தந்து என்னை காத்து ஆண்டு நடத்தியருளும். ஆமென்.